ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகத்திலே இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். நன்மையான முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். ஆசீர்வாதமான முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் அந்த காரியத்தை நிச்சயமாகவே நிறைவேற்றி முடிப்பார். உங்களுக்கு நன்மையான முடிவு வரும்படிக்கு கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது பாருங்க, ஆபகூக் என்கிற தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார். குறித்த காலத்துக்காக தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும் என்று சொல்லுகிறார். அந்த முடிவு எப்பொழுது இருக்கிறது? அது கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. அது ஏற்ற வேளையிலே உங்க கரங்களிலே வந்து கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். அதான் தரிசனத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் தரிசனத்தை நிறைவேறுவதற்காக காத்திருக்க வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. காத்திருக்கிற காலம் என்பது கடினமான காலம்தான். ஆனாலும் கூட கர்த்தர் அந்த நம்பிக்கையை உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற விசுவாசத்தோடு காத்திருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது தீமைக்கல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களை, நீங்கள் எந்த காரியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் சமாதானமான முடிவை கொடுப்பார், சமாதானமான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு ஒரு வேலையை நியமித்து வைத்திருக்கிறார், ஒரு காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது. பாருங்க, காலேப் என்கிற ஒரு தேவ மனிதனை குறித்து வேதம் எப்படி சொல்லுகிறது. காலேப் என்கிற தேவ மனிதன் பாருங்க, தேவனுடைய இருதயத்துக்கேற்ற பதிலை கொண்டு வந்தானாம். பாருங்க, மோசுவாவுடைய மோசேயை பாருங்க, பனிரெண்டு பேரை வேவுக்காரராக அனுப்புகிறார். கானானை சுற்றி பார்த்து வரும்படி அனுப்புகிறார். இவர்கள் புறப்பட்டு போய் கானானை சுற்றி பார்த்து விட்டு வருகிறார்கள். வந்தவர்கள் அனைவருமே பத்து பேர் துர்செய்தியைத்தான் கொண்டு வந்தாங்க. என்ன துர்செய்தி கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? அந்த இடத்திலே நாங்கள் பெரிய கானானியரை கண்டோம், அவங்களோடு கூட நம்மால் போராட முடியாது, யுத்தம் செய்ய முடியாது என்று சொல்லி ஜனங்களை கலங்க பண்ணினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே துர்செய்தியை பரப்பினார்கள். ஆனால் காலேப் பாருங்க, காலேபும் யோசுவாவும் அந்த இடத்திலே அந்த ஜனங்களை அமர்த்தி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தார், நாம கானானை எளிதாக ஜெயித்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்க? எளிதாக ஜெயித்து கொள்ளலாம். அது ரொம்ப சுலபமான காரியம், அது ஒரு எளிய காரியம். ஏனென்று கேட்டால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறதுனால ஆசீர்வாதம் கிடைக்குமா? பாருங்க, கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அவர்கள் சொன்னார்கள், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நாம் எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கர்த்தர் கொடுப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது பிரியமாக இருந்ததனால் அதை கொடுத்தாராம். அந்த இடத்திலே காலேப் விசுவாசத்தோடு பேசுகிறார், யோசுவா விசுவாசத்தோடு கூட பேசுகிறார். அதனால தான் கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? இவர்கள் வேறே ஆவி உடையவர்களாக இருந்து பாருங்க, விசுவாசமா இருந்தபடினாலே இவர்கள் கானானுக்குள்ளே பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த வார்த்தையின்படியாக பாருங்க, எத்தனையோ பேர் இருந்தா கூட யாருமே கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியல. ஆனாலும் கூட காலேபும் யோசுவா இரண்டு பேர் மாத்திரம்தான் அந்த கானானுக்குள்ளே பிரவேசிக்கும்படியான கிருபை பெற்றுக்கொண்டார்கள். அந்த இடத்திலே காலேப் வந்து யோசுவா இடத்திலே கேட்கிறார், நான் மோசே இருந்த நாட்களிலே கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தார் தெரியுங்களா? நான் உண்மையாக ஆண்டவருக்கென்று சொல்லி பணி செய்தேன், அதனால எனக்கு எபிரோனை தருவதாக கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த எபிரோனை இப்பொழுது நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். பாருங்க, அவர் ஆண்டவரிடத்திலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்கு தத்தத்தை உரிமை பாராட்டி கேட்கிறார். அதை யோசுவா அங்கீகரிக்கிறார். நீ போய் அதை சுதந்திரித்துக்கொள் என்று சொன்ன உடனே காலேப் புறப்பட்டு போய் எபிரோனை தனக்கு சுதந்திரமாக்கி கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, எந்த ஒரு வாக்கு தத்தங்களாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாகவே நிறைவேறியே தீரும். ஒருவேளை கால தாமதமாவது போல உங்களுக்கு காணப்படலாம். ஆனாலும் கூட கர்த்தர் குறித்திருக்கிற நேரத்திலே கர்த்தர் தம் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுகிறதற்கு உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த இடத்திலே காலேப் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டார். அதே போல முடிவிலே நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதான் வேதம் சொல்லுகிறது, தரிசனம் பொய் சொல்லாது, அதற்காக காத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் காத்திருக்கிற பொழுது அது உங்களுக்கு ஒரு நெடிய காலத்தை போல இருக்கும். ஆனாலும் கூட கர்த்தர் கொடுக்கிற பொழுது அது உங்க வாழ்க்கையில ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க போனும். ஆனால் விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சத்தை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் தாமே இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்களை நன்மை சுதந்திரித்துக் கொள்ளும்படி உங்களை வழி நடத்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் ஆண்டவரே நெடுங்காலமாய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவையான நீடிய பொறுமையும் ஆண்டவரை நீடிய ஆண்டவரை சமாதானத்தையும் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். விசுவாசத்தோடு காத்திருந்து காலேபை போல தங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்வீராக. இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.